ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்பயுமே வைக்கிற மாதிரி சாப்பாடு வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸாக வைக்காமல் கொஞ்சம் அவளுங்க குட்டி போட்டுக்கு ஆப்போசிட்லேயே வச்சுட்டேன். ஏன்னா குட்டிங்க வந்து சாப்பிட்றாங்க, அப்புறம் குட்டி கத்துறாங்கன்ட்டு போயிடுறாங்க. இந்த ரெண்டு பிளாக்ல தான் ஒரு குட்டி, ஒரு பிளாக் வந்து 8 குட்டி போட்டிருக்கான்னு சொன்னேன். ஆஸ் யூஷுவல் டாமிக்கு வந்து எப்பவுமே வைக்கிற இடத்துலனா அவள் தனியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இடத்துல வச்சுட்டேன். பட் ஆனால் என்னன்னா அந்த புள்ள வந்து சாப்பிட அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேங்குது. ஏன்னா குட்டிங்க கத்திட்டே இருக்கா, குட்டிங்களையும் பார்க்குறான், அவள் சாப்பாடும் பார்க்க மாட்டா. அதை வரான் பாருங்க வந்து. அப்புறம் தனியாக தான் வச்சேன் இந்த டாமி பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டா. சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஓடிட்டா. அப்புறம் குட்டிங்க கத்துறாங்க, அதை சாப்பிட்டுட்டே இருக்கா. அப்புறம் குட்டிங்க கத்துதுன்னு சொல்லிட்டு ஓடுறா. திரும்பியும் வர குட்டிங்க கத்துதுன்னு ஓடுறா. அங்கேயே அவள் சாப்பாடு வைக்கலான்னு தான் போய் பார்த்தேன். பட் அங்கேயே சாப்பாடு வச்சோம்னா இவ சாப்பிட்டுட்டு போன அந்த கொஞ்சம் நஞ்சம் இருக்க பேலன்ஸ் ரைஸில் எறும்பு வேணா வந்துடும் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ அது வேறு எறும்பு கடிச்சா குட்டிங்க கத்துன்னு சொல்லிட்டு சரி பழக்கமாக வைக்கிற இடத்துல வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டா. கடவுளுக்கு தயவு செய்து இந்த குட்டிங்களை எப்படின்னா காமெண்ட் பண்ணுங்க, பாவமாக இருக்குது நினச்சாலே இந்த பிள்ளைங்களை. இவளுங்களை ஆப்ரேஷன் பண்ணலான்னா கிட்ட வரவே மாட்டாளுங்க இவங்க. இல்லைன்னா எனக்கும் நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பேன் டாக்டர்கிட்ட கூட்டின்னு போயிட்டு. கிட்ட வரும், நம்ம கிட்ட போனாலே ஓடிடுவாளுங்க. கஷ்டமாக.